வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இந்த வீடியோ கடக லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் எந்த இடத்துல நிற்கிறார், 12 கட்டத்தில் எங்கே நிற்கிறார், அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இப்போ இந்த மாதிரியான வீடியோ தான் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இது வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்ற ராகு கேதுன்ற 9 கிரகத்தில் வெள்ளி வரைக்கும் சுக்கிரன் வரைக்கும் நம்ம ஏற்கனவே 12 லக்னங்களுக்கும் 12 இடங்களில் இருந்தால் என்ன ஆகுன்றதெல்லாம் நம்ம பலன் போட்டுட்டு இப்போ இதுக்கு போடுறோம். ஏன் எல்லாம் ஒட்டு மொத்தமாக போடாமல் தனித்தனியாக போடுறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒன்றா போட்டோம்னா 200-300 மணி நேரம் ஆகும். ரெண்டாவதாக அவ்வளோ உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கானது என்னவோ அது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை போடுறோம். ஸோ தனித்தனியாக போட்டிருக்கோம். நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் அதை தேடி எடுத்து உங்களோட லக்னம்னா அதில் சூரியன் இங்கே இருந்தால் என்ன அர்த்தம், சந்திரன் இங்கே இருந்தால் என்ன அர்த்தம்னு தனித்தனி வீடியோ எடுத்து போட்டு தேடி பிடிச்சி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது கடக லக்னத்துக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார் அப்படிங்கிற பலனை மட்டும் நம்ம இதில் சொல்ல போகிறோம். இதோட பலன் என்ன, இதோட நம்பகத்தன்மை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஜோசியர்கிட்ட போய் நம்ம பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பலன் தெரிஞ்சுக்க போகிறோம்னா அவங்க என்ன எதை வச்சு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு 10 விதமான அமைப்புகளை ஆராய்வார்கள். ஒரு 10 ஆஸ்பெக்டில் பார்த்துட்டு தான் நமக்கு சொல்லுவாங்க. அது என்னென்னா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், பலம், பலவீனம், சாரம், இணைவு, பார்வை, கிரகாவஸ்தை போன்ற வகையில் ஒரு 10 வகையில் நமக்கு பார்த்து சொல்லுவாங்க. இதில் ஒரு 5 விதத்தை பார்த்தோன்னா அப்படியே சொல்ல முடியும். மீதி 5 வந்து ஆராய்ந்து சொல்ல வேண்டும். டிகிரியெல்லாம் பார்த்தோன்னா சொல்ல மாட்டாங்க, அதில் எழுதியிருந்தால் தான் தெரியும். சாரம்லாம் மேலோட்டமாக தெரியாது, அதில் வந்து போய் போய் பார்க்கணும், இந்த கிரகம் எந்த சாரத்தில் நிற்கிது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு உதாரணம். ஒரு வியாதிக்கு டாக்டர்கிட்ட போனோம்னா அவர் சில விஷயங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சுப்பார், சில விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுப்பார், சில விஷயங்களை வந்து லேபுக்கு அனுப்பி ஸ்கேனுக்கு அனுப்பி தெரிஞ்சுப்பார், டெஸ்ட் பண்ணி தான் தெரிஞ்சுப்பாங்க. அதுபோல் இப்போ நம்ம பார்த்தோன்னு சொல்லக்கூடிய ஒரு 5 விதமான ஆஸ்பெக்டுக்கு நம்ம பலனை சொல்கிறோம். இது கண்டிப்பாக நடக்குமானா நிச்சயமாக நடக்கும், கேரண்டி தரேன். நான் சொல்கிற பலன் கண்டிப்பாக இருக்கும், நடக்கும். அளவு அது மட்டும்தான் மாறுபடும். அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் இதோட அளவு கூடுமா குறையுமா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்மளோட பலன் இருக்குமானா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அது இருக்கும். அந்த வகையில் நீங்கள் நம்பலாம். இப்போ கடக லக்னம், கடக லக்னத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா முதல்ல இந்த சனி பகவான் இந்த லக்னத்துக்கு யாருன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஜாதகத்துக்கு 6, 8, 12ஆம் இடம் ஆகாத இடங்களாகும்.
இந்த கடகத்துக்கு 8ஆம் இடம் கும்பம், அதன் அதிபதி சனி பகவான், ஆகாத கிரகம். சனி பகவானுக்கு சூரியனும் சனியும் சந்திரனும் ஆக மாட்டார்கள். அதுபோல் சந்திரனுக்கு சனி பகவான் ஆக மாட்டார். அந்த வகையில் 7ன்னு சொல்லக்கூடிய திருமணத்துக்கு அதிபதியாக இருக்கிறார், திருமண ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். அதே நேரத்தில் அஷ்டம ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆகாத ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். 7 8 ரெண்டு வித அமைப்பு. ஒரு படத்தில் ஒரே ஹீரோவாகவும் நடிக்கலாம், ஒரே வில்லனாகவும் நடிப்பார். அதுபோல் இந்த லக்னத்தில் இந்த சனி பகவான் ரெட்டை கேரக்டர் செய்வார், நல்லதும் கெட்டதும். அப்போ எதை செய்வார் அப்படின்னா 1, 5, 9 போன்ற சுபமான இடங்களில் இருந்தால் நல்லது அதிகம் செய்வார். 6, 3, 6, 11 ஆகிய இடங்களில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை செய்வார். அதை தவிர வேறு எங்கே இருந்தாலும் கெடுதல் அதிகம் செய்வார். இது இந்த லக்னத்துக்கு ஒரு யாருக்கெல்லாம், யாராக இருந்தாலும் சரி, கடவுள் அவதாரமாக இருந்தாலும் சரி, கடக லக்னம்னா இதுதான் பலன். உதாரணத்துக்கு கடக லக்னத்தில் பிறந்த ராம பகவானுக்கு ராமர் அவருக்கு திருமண தோஷம் உண்டு. ஏன்னா திருமண ஸ்தானாதிபதி சனி பகவானாக இருந்ததுனால அவர் உச்சம் பெற்றிருந்தாலும் அவருக்கு 5 கிரகம் 6 கிரகம் உச்சம் பெற்ற ராமருக்கே வந்து சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானத்தில் இருந்தார். அவருக்கே வந்து சொற்ப காலத்தில் இருந்தார், கொஞ்ச காலம்தான் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் பொண்டாட்டி காணாமல் போட்டு தேடினார், போர் பண்ணார், கண்டுபிடிச்சார், கூப்பிட்டு வந்தார், வீட்டில் வச்சுக்கினார். அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு திரும்பி எடுத்து போய் காட்டில் விட்டார். ஸோ இது வந்து கடவுள் அவதாரமாக இருந்தாலும் நவகிரகங்கள் அதோட வேலையை தான் செய்யும். ஜென்ம ராமர் வனத்தில் ஜென்மத்துக்கு குரு பகவான் வந்த காலத்தில் தான் ராமரே காட்டுக்கு போனார். ஆக நவகிரகங்கள் அவங்களையும் விட்டு வைக்கல. அவதாரமாக பிறந்தாலும் அவங்க அந்த சிஸ்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அந்த வகையில் இப்போ இந்த கடகலக்னத்துக்கு இந்த சனி பகவான் எதை பற்றி சொல்ல போகிறோன்னா திருமண வாழ்க்கையை பற்றி தான் அதிகம் சொல்ல போகிறோம். லக்னாதிபதி சந்திரன், அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏற்கனவே நம்ம சந்திரன் லிஸ்ட்டில் பார்த்துக்கோம். இப்போ சனி பகவானை பற்றி மட்டும்தான் சொல்கிறோம். சனி பகவான் அப்படின்றவர் லக்னத்திலே இருந்தால், 7ஆம் அதிபதி 1லே இருந்தால் இது நல்லது. எந்த வகையில் நல்லது அப்படின்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருந்தால் தீர்க்கமான ஆயுள் இவைகளை தரும். வேறு வகையில் பாவகிரகம் பகை பெற்று லக்னத்தில் இருப்பதால் தன்னோட சுபாவத்தில் சில குறைபாடுகள் இருக்கும். மந்தம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில் சில பல தடைகள், போராட்டங்கள் நிச்சயம் இருக்கும். இது கடகத்திலே சனி இருந்து பிறக்கிறவங்க, கடக லக்னத்துக்கு லக்னத்திலே சனி இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த பலன். அடுத்தது ரெண்டாம் இடமான சிம்மத்திலே சனி பகவான் இருந்தால் என்ன பலன்?
ஏழாம் அதிபதி 2ல், எட்டாம் அதிபதி 2ல், நல்லதும் கெட்டதும் 2ல். ஆக கல்வி ஸ்தானம் பாதிக்கப்படும். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இந்த மாதிரியான அடிப்படைகளெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு உண்டு. வார்த்தைகளால் பிரச்சனைகள், பார்வையில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள், தனக்குன்னு குடும்பம் அமைய முடியாமல் பிரச்சனைகள், இவைகளெல்லாம் ஏற்படும். ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் அது கிரகதோஷம். இந்த சனி பகவான் இது இந்த கல்வின்னா சுத்தமாக படிக்காமல் போயிடுவாங்களான்னா அது கிடையாது. கல்விக்கு இன்னும் 4ஆம் இடம்ன்ற மேல் படிப்பு இருக்குது, 5ஆம் இடம்ன்ற பட்டப்படிப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்குது. அதில் புதனையும் சேர்த்து பார்த்து சொல்லுவோம். அதனால் சொல்கிறேன், இதோட பலனுக்கு இவ்வளோ. சீர்கல்விங்கிற 10வது வரைக்கும் பார்க்குறது ரெண்டாவது இடம். அந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா 10வது வரைக்கும் கஷ்டமாக இருக்கும் படிப்புன்னு அர்த்தம். அடுத்ததாக மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? 7ஆம் இடம் 8ஆம் இடம், எட்டுக்குடியவன் 3ல் இருந்தனால 80 வயசு வரைக்கும் ஆயுள் இருக்கும். மூன்றாம் இடம் பலமான இடம் சனி பகவானுக்கு. அதனால் 8ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் 3ல் இருக்கிறாரு. அதனால் இன்னும் கொஞ்சம் பலம் கூட, அதனால் 80 வயசு வரைக்கும் ஆயுள் இருக்கும். இளைய சகோதரம் தோஷம் உண்டாகும். தனக்கான திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதில் சில பல தடைகள் உண்டாகும். 50% பாதிப்புகள், தடைகள் உண்டாகும். ஆனால் 3ல சனி பலமான இடம்னால அதில் நிவர்த்தி கிடைக்கலாம். 7ஆம் இடம் 3ல் இருந்தால் சொற்ப கலத்திரம், ஒரு 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும் தான் கல்யாண வாழ்க்கை இருக்குங்கிற மாதிரி ஒரு குறைபாடு உண்டாகும். அடுத்தது கடகலக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அவர் உச்சகதியில் இருக்காருன்னு அர்த்தம். கேந்திர பலம் பெற்றிருக்கார், சசயோகம் பெற்றிருக்கார். இப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்லிடலாம். வீடு, மன, வாகன வசதி, வாய்ப்பு, சுகம், சௌகரியம் எல்லாம் இருக்கும். சில காலம் நடுவில் தடைப்படும். இதுதான் சொல்கிறேன். இந்த கடகலக்கணத்துக்கு 4ல் சனி உச்சத்தை தான் நம்மளுடைய ராமரோட ஜாதகமாக சொல்கிறோம். கல்யாண வாழ்க்கையும் ஆட்சி அதிகாரமும் இது போலவே இருக்கும், பார்த்துக்குங்க. கல்யாண வாழ்க்கையும் ஆட்சி அதிகாரமும் அதிகாரமும் ஆயுளும் இடி தீர்க்கமான ஆயுள் உண்டாகும். 8ஆம் இடம் உச்சம் பெற்று, ஆயுள்காரகன் சனி பகவான் உச்சம் பெற்று, கேந்திர பலமான 4ஆம் இடத்துல ராஜயோகம் பெற்று இருக்கிறதுனால தீர்க்கமான ஆயுள் உண்டு. 7ஆம் இடம் 4ல் இருக்கார், சொந்த பந்தங்கள்லாம் அமோகமாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை அற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அற வாழ்க்கை, ஏதோ இருக்கிறேங்கிற மாதிரி தான் திருமண வாழ்க்கை இருக்கும். இந்த சனி பகவான் கடகலகணத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? அது ஒரு சுபமான இடம், நல்ல இடம். அந்தஸ்தை கொடுப்பார், மனதிற்கினிய மனைவியை கொடுப்பார், தீர்க்கமான ஆயுளை கொடுப்பார். இதெல்லாம் உண்டு. ஒரு சில இதில் எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தங்களும் கவலையும் கொஞ்சம் கொடுப்பார். அது மைனராக நீங்கள் நினச்சிக்கலாம். மேஜர் நல்லாயிருக்கும்.
லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன ஆகும்? திருமண வாழ்க்கையில் கடுமையான பாதிப்பு உண்டாகும். உறவுகள் எல்லாம் தகை பகை தடை பகை இவைகள் ஏற்படும். போகக்கூடாத இடம், மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் இந்த இடங்களுக்கெல்லாம் போக வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படி கடுமையான சிக்கல்களெல்லாம் ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையிலும் சிக்கல் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் வழக்கு வம்பு உண்டாகும். வாழ்க்கை துணைக்கோ வழக்கு வம்பு அல்லது நோயோ ஏற்படும். இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கும். நிவர்த்தி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற காரணத்தினால நிவர்த்தி கிடைக்கலாம். சனி பகவானுக்கு 6ஆம் இடம் நல்ல இடங்கிறதுனால நிவர்த்தி கிடைக்கலாம். அதுக்காக இதெல்லாம் இல்லாமல் போவோமானா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இப்போ 7ஆம் அதிபதி 7ல் இருந்தால் என்ன அர்த்தம்? சனி பகவான் 7ல் இருந்தால் பொதுவாக கடக லக்னத்துக்கு மட்டும் இல்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்தால் அடங்கா கலத்திரம்னு பேர். நமக்கு ஆகாத மனைவி, நமக்கு ஆகாத கணவன் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். அஷ்டமாதிபதி 7 இருந்தால் திருமண வாழ்க்கையில் 0.5% தடை. கல்யாண வாழ்க்கை சீக்கிரம் நடக்காமல் தடைப்பட்டு காலதாமதமாக நடக்கலாம். இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறமா சரியாக வாழாமல் நான் ஒரு இடம் நீ ஒரு இடம்ன்ற மாதிரி இருந்து வாழலாம். ஆக 7ஆம் இடம் ஆட்சி பெற்றதுனால சொந்த வீட்டில் இருக்கிறதுனால நிவர்த்தி இருக்குதுங்கிற ஒரு காரணத்துக்காக இருக்கும். ஆனாலும் தீர்க்கமான ஆயுள் இருந்தாலும் நித்திய கண்டம் உண்டாகும். திருமணம் ஆகியிருந்தாலும் அறத்திருப்தியோடு வாழ வேண்டியது இருக்கும். ஆக மொத்தத்தில் கடக லக்னத்துக்கு 7ல் சனி பகவானும் அரை திருப்தி தான். 8ஆம் இடத்திலே 8க்குரியவன் சனி பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் அவரே இருக்கார். 8க்குரியவன் 8லே ஆட்சி பெற்றால் அவனுக்கு லக்னாதிபதியும் நல்லா இருந்தால் 120 வயசு ஆயுள். லக்னாதிபதி எப்படி இருக்கான்றதை பொறுத்து 80க்கு மேலே ஆயுள் உண்டுன்னு சொல்லலாம். ஆக அமோக ஆயுள் அல்லது தீர்க்க ஆயுள்னு சொல்லலாம். முழு ஆயுள் கூட சில பேருக்கு இருக்கலாம். முழு ஆயுளுங்கிறது 120. 8ல் சனி இருந்தால் தீர்க்க ஆயுள், 8ஆம் இடம் ஆட்சி பெற்றால் முழு ஆயுள். லக்னாதிபதி பலமாக இருந்தால் முழு முழு ஆயுள் 120 வயசு வரைக்கும் இருக்கலாம். 80லேருந்து 120 வயசு வரைக்கும் வாழக்கூடிய அமைப்பு இந்த கடக லக்னத்துக்கு 8ல் சனி இருந்தால் உண்டாகலாம். சரி, நல்லது. அப்போ 7ஆம் அதிபதி 8ல் இருக்கார் அப்படின்னா 7ஆம் அதிபதி ஆட்சி பெற்றாங்கிறதுனால கல்யாணம் நடந்தால் நடக்கலாம். ஆனால் நடந்தால் நடக்கலாம். ஆனால் 7ஆம் அதிபதி 8ல் இருக்கிறது திருமண வாழ்க்கை தடைப்பட்டு தடைப்பட்டு நடந்திருக்கும், அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் தடைப்பட வாய்ப்பு அதிகம் இருக்கும். ஆக திருமண தோஷங்கிறது தவிர்க்க இயலாதது தான். கடகலக்னத்துக்கு 8ல் சனி இருப்பது திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், தன்னோட ஆயுளுக்கு மட்டும் நன்மை உண்டு பண்ணும்.
9ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? கடக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அஷ்டமாதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி இருந்தால் என்ன ஆகும்? ரெண்டு விதமாக இருக்கும், நல்லது கெட்டது. 7ஆம் இடம் 9ல் இருக்குது, யோகமான வாழ்க்கை துணை அமையும். 8ஆம் இடம் 9ல் இருக்குது, யோக தடை உண்டாகும். 9ஆம் இடத்துல இருக்குது, பித்ரு தோஷம் உண்டாகும். அப்பாவுக்கு ஆயுள் பங்கமோ இல்லை வேறு ஆரோக்கிய பங்கமோ அல்லது வேறு ஏதோ பாதிப்பு ஏற்படும், அல்லது சொத்து பத்தில் இழப்புகளோ ஏற்படும், அல்லது அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாமல் போகலாம். ஆக மொத்தத்தில் பித்ரு தோஷம் உண்டு, திருமண தோஷம் உண்டு, ஆயுள் மட்டும் ஆயுள் ஸ்தானம் யோகத்தில் இருக்குது, ஆயுள் யோகம் உண்டுன்னு எடுத்துக்கலாம். ஆக இதுவும் கலந்த பலன். திருமண வாழ்க்கையில் கலந்த பலன், பித்ருஸ்தானத்தில் கலந்த பலன், யோகத்தில் கலந்த பலன், நல்லதும் கெட்டதும் கலந்து தான் இருக்குது. சரியாக முழுமையாக நன்மை தர நிலைமையில் இல்லை. அடுத்தது 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் கடக லக்னத்துக்கு 10லே சனி, 10லே பாவியாயினும் அமர அவனுக்கு நித்திய ஜீவனம். 10ல் பாவகிரகம் இருக்குது, அதனால் அவருக்கு நிலையான உத்தியோகமோ அல்லது சரியான உத்தியோகமோ அமையலாம். ஆனால் நீச்சத்தன்மையாக இருக்குது, அதனால் அடுத்தவங்களோட கஷ்டம் நீக்கிறதோ அல்லது பழுது பார்க்குறதோ இந்த மாதிரியான தொழில் அமைப்பாக இருக்கலாம். அல்லது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியை வாங்கி வைத்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். ஏன்னா அது பூமிக்காரகன் செவ்வாய் மேலே போய் உட்கார்றார், செவ்வாய்க்கு இடத்துல. 7 கூடிய கிரகமானது 10ல் இருக்குது. வருமானம் உள்ள மனைவி அமையலாம், அல்லது வாழ்க்கை துணைக்கு நல்லா வருமானம் இருக்கும். அஷ்டமாதிபதி 10ல் இருக்கார், அந்த வருமானம் தடைப்பட்டு போகலாம். என்னத்தை நீங்கள் ரெண்டும் கலந்து கலந்து சொல்கிறீங்க, எஸ்கேபிசமா அப்படின்லாம். ஜோதிட முறையே 3 பலன்தான். ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ், மூணாவது வந்து மிக்சட் ஆர் கலந்துருக்கும் அல்லது 50-50 இருக்கும். முற்பகுதி இப்படி இருக்கும் அல்லது பிற்பகுதி அப்படி இருக்கும். ஆக மொத்தத்தில் கலந்த பலனும் அல்லது பாதி பாதி பலனும் இப்படி இருக்கிறது ஒன்று. இந்த மாதிரி கலந்த பலன் இருக்கும்போது தான் ஜோசியருக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். இதை அவங்க மக்களுக்கு வந்து நம்பகத்தன்மையும் குறைஞ்சி போகும். மதில் மேல் பூனையாக இருக்கும். அது இப்படி குதிக்குமா அப்படி குதிக்குமான்றது மற்ற ஆஸ்பெக்ட், மற்ற அம்சங்களை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து தான் ஓரளவுக்கு முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. ஆனால் இதில் முக்கியமான அம்சம் என்னன்னா ஆதிபத்தியம்ங்கிறது தான் முக்கியமான அம்சம். அந்த ஆதிபத்தியத்தின் பலனை தான் நாம் சொல்கிறோம். ஆக 7ஆம் இடம் 8ஆம் இடம் 10ல் இருக்குது. அப்போ இது 3 சம்பவங்களை காட்டும். ஒன்று வாழ்க்கை துணையை பற்றி, ரெண்டாவது ஆயுளை பற்றி, மூணாவது வருமானத்தை பற்றி. மூணுமே நல்லதும் கெட்டதும் கலந்து தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். 11ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நல்லதா? 7ஆம் இடம் 11 இருந்தால் இருதார யோகம் கூட இருக்கலாம். வரப்போகிற வாழ்க்கை துணைக்கு நாம் ரெண்டாவது தாரமாவோ அல்லது நமக்கே அது ரெண்டாம் தாரமாவோ அமையலாம். அந்த மாதிரி அமைப்பு. 8ஆம் இடம் 11 இருக்குது, நல்லது தான், லாபம் தான். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதனால் கூட சில லாபங்களும் நன்மைகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையினால் லாபமும் ஆடம்பரமான வாழ்க்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு, இவைகள்லாம் கூட உண்டு. பெரும்பாலும் நன்மைகள்லாம் நடந்திருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது 7 12ஆம் இடத்துல இருந்தால், 7 கூடிய கிரகம் 12ல் இருந்தால் சந்தேகமே இல்லாமல் பாதிப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் பாதிப்பு, திருமணம் விரயஸ்தானம். அப்போ ரெண்டும் சேர்த்து பார்த்துங்க. திருமண வாழ்க்கையை விரயமாக போகக்கூடிய அமைப்பு. சும்மா ஏனோ தானோன்னு கல்யாணம் பண்ணிட்டு 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம்னு வெளிநாட்டிலே இருக்குது, பிரிஞ்சு இருக்கிற அமைப்பு, அல்லது கணவர் எங்கே இருக்காருன்னு அவங்களுக்கே தெரியாத அமைப்பு, மனைவி எங்கே இருக்கான்னு தெரியாத அமைப்பு, அல்லது நிரந்தரமாக பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு, விவாகரத்து பெறக்கூடிய அமைப்பு, இவைகள்லாம் இருக்கும். இதன் காரணமாக கர்மா நிறைய வேலை செஞ்சு காலவரையும் தனவரையும் பொருள் வரையும் ஏற்படக்கூடிய அமைப்பு, இளமையும் விரயமாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் போகக்கூடாத இடம் மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் காலடி எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலை, இத்தனையும் தரக்கூடியது இந்த கடக லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நல்லது அல்ல அப்படிங்கிறத சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மற்றது.